உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். ஆமென். ஸோ இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே நம் தேவனுக்கு சித்தம். ஆகையால் அந்த ஆசீர்வாதம் நிறைந்த இந்த பாடலை நாம் பாடி நம்ம கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எந்தன் தேவனா, எந்தன் தேவனா, நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். தேசத்திலும் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். தேசத்திலும் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். இனி என்றும் கடன் வாங்க விடமாட்டார், கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார். இனி என்றும் கடன் வாங்க விடமாட்டார், கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வடைவேன் எந்தன் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். உயர்வடைவேன் எந்தன் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் கை கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
புத்தியுள்ள ஸ்திரீயா நீ, புத்தி இல்லாத ஸ்திரீயா நீ, ரெண்டு பகுதியிலும் பேச போகிறோம்.
நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். வேதாகமம் வந்து பேட்ரியார்கல் சொசைட்டின்ற டைம்ல வந்து எழுதப்பட்டாங்களாம். அப்படின்னா ஆண் ஆதிக்கம் நிறைந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட டைம் அது. ஸோ ஆனாலும் பைபிளில் வந்து பல பெண்களை வந்து தைரியமானவர்கள், அன்பானவர்கள், பண்பானவர்கள், நீதி உள்ளவர்கள், நல்ல தன்மை உள்ளவர்கள், தலைமை உள்ளவர்கள், லீடர்ஷிப் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ரெண்டு லேடிஸ், ரெண்டு பேரை பற்றி நான் புத்தியுள்ள ஸ்திரீகளை பற்றி சுருக்கமாக ஒரு ஷார்ட் ஸ்டோரிஸாக சொல்ல போகிறேன். ஒருத்தர் வந்து அபிகாயில், அவங்க வந்து குடும்பத்துக்காகவும் கணவருக்காகவும் ஜெபித்தவங்க. இன்னொருத்தர் வந்து உல்தாள், அவங்க வந்து தேசத்துக்காக ஜெபித்தவங்க. அபிகாயில் யாருன்னு பார்த்தோம்னா, அவங்க ஒரு ஒரு ரொம்ப தாழ்மையான ஒரு பெண்மணி, மகா ரூபவதியும் புத்திசாலியான பெண். ஸோ அவங்களுடைய கணவர் பேர் வந்து நாபால். அவர் வந்து மிகவும் கோபக்காரராக இருந்தார், போதை பழக்கத்தினால. அப்போ தாவீது ராஜா அவரை அழிக்கிறதுக்காக படையோடு வர்றார். அந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து தாவீது ராஜாவை இந்த விஷயம் கேட்டு அவங்க மனைவி என்ன பண்றாங்க, அபிகாயில் தாவீது ராஜா கிட்ட போயிட்டு தாழ்மை குணத்தோட அவங்க கணவருக்காக மன்னிப்பு கேட்டு அவரை ம திருப்பி வாபஸ் அனுப்பிடுறாங்க. ஸோ இது காலையில எந்திரிச்சு மறுநாள் காலையில அவங்க கணவர்கிட்ட நீங்க இந்த மாதிரி தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்ணாரா, மனம் மாற்றினார், மனம் மாறினாராம். ஸோ அவங்க வந்து பைபிள்ல ஒரு எக்ஸாம்பிள் என்னவா இருக்கிறாங்கன்னா, the woman who prayed for husband, கணவருக்காக ஜெபித்த பெண் என்ற ஒரு உதாரணமா இருக்கிறாங்க. புத்தி உள்ள ஸ்திரீயா அவங்க வந்து கணவரை நல்ல வழிக்கு கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது பெண்மணி யாருன்னு பார்த்தோம்னா குல்தாள். குல்தாள் வந்து ஜெருசலேம் நாட்டுல வாழ்ந்து வந்தாங்க. யோசியா ராஜான்ற காலகட்டத்தில் அவங்க வாழ்ந்து வந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஒரே வேலை என்னவா இருந்துச்சுன்னா, யெகோவா தேவனை பத்தி ஜனங்களுக்கு எடுத்து சொல்லி மனமாற்றத்தை கொண்டு வரணுன்றது தான் அவங்களுடைய ஒரே வேலையா இருந்ததுங்களாம். அப்புறம் அவங்களுடைய ஒரே நோக்கம் என்னவா இருந்ததுன்னா, ஒரு எழுப்புதல் தீ பற்றி எ- எரியணும் அப்படின்றது தான் அவங்களுக்கு வந்து அந்த தேசம் முழுவதும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி எரியணுன்றது ஒரு நோக்கமா இருந்தது. அப்படி அதே போல அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யோசிவா ராஜா மூலமா அந்த தேசத்தையே மாத்தி ஒரு எழுப்புதல் தீ அந்த தேசம் முழுவதும் பற்றி எரிந்துதான். ஸோ அவங்க அந்த மாதிரி ஆ, மாற்றி வந்தாங்க. ஸோ அவங்க தீர்க்க தரிசன ஞானத்தின ஞானத்துல அவங்க வந்து முழு தேசத்தை மாத்தி எடுத்துட்டு வந்தாங்களாம். பல ஆண்கள் தீர்க்கதரிசிகளா இருந்த கால பெண்களையும் கடவுள் எடுத்து பயன்படுத்தினார் என்பதற்கு அவங்க ஒரு உதாரணமா இருந்தாங்களாம். அவங்க புத்தி உள்ள ஸ்திரீயா தேசத்தை நல்வழிக்கு கொண்டு வந்தாங்களாம். ஒருத்தர் அபிகயில் குடும்பத்தை நல்ல வழியில கொண்டு வந்தாங்க, இன்னொருத்தர் உல்தாள் தேசத்தை நல்வழிகளுக்கு கொண்டு வந்தாங்க. புத்தி உள்ள ஸ்திரீயா இவங்க ரெண்டு பேரை நம்ம சொல்றோம். So a wise woman puts God first. ஞானம் உள்ள பெண் கடவுளுக்கு முதல் இடம் கொடுப்பாள். மரியாளை போல இயேசுவின் முகத்தை தேடுவோம். எஸ்தரை போல திறப்பில் நின்று விழித்து ஜெபிப்போம். சாராளை போல விசுவாசத்தில் வாக்களித்தவர் உண்மை உள்ளவர் என்று ஆர்ப்பரிப்போம். உல்தாளை போல தேசத்திற்காய் எழுப்புதல் தீ பற்றி எரிய ஜெபிப்போம்.
அதனால தான் சாத்தான் முதலில் பெண்களை நாம் பலவீனமானவர்கள் என்று நம்மை சோதிக்கிறான். அந்தபடி ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறாம் வசனத்தை பார்த்தோம்னா, ஏதேன் தோட்டத்தில் கணவனும் மனைவியுமாக கடவுள் படைத்து ஆசீர்வதித்து எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளை இட்டும், இந்த ஒரு வார்த்தை கேட்போம், இட்டும் ஆச்சுங்களா, இட்டு அவர்களை சந்தோஷமாக இருக்க வைக்கிறார். அந்த இடத்தில் என்ன ஆகிறது? தந்திரக்காரனாகிய சாத்தான் வந்து ஏவாளிடம் போய் தந்திரமாய் பேசினான் என்று தான் வேதத்தில் இருக்கிறது. தந்திரமாய் பேசி என்ன சொல்றான்? நீ அந்த பழத்தை புசித்தால் தேவனை போல் ஆவாய், அதனாலதான் உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. அது எப்படி இருக்குதுன்னு நீங்க அஞ்சு ஆறு வசனத்துல பாத்தீங்கன்னா அந்த பழத்தை பற்றி அவ்வளவு அழகாய் வர்ணித்திருப்பார்கள். அது பார்ப்பதற்கு இன்பமாயும் புசிப்பதற்கு ருசியாயும் இச்சிக்கத்தக்க கனியா இருக்கிறது என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஆசையாவதான், பார்த்ததுமே ஆசையாவதான், சாப்பிட்டு பார்க்கணும் என்னதான் ஆயிடுமே அப்படின்ற ஒரு தூண்டுதலை கொண்டு வருகிறதான அந்த வசனம், அந்த வார்த்தை, அந்த வார்த்தையினால் ஏவாள் மயங்கி இப்படி எடுத்துக்கலாம், இச்சித்து ஆசைப்பட்டு அவள் என்ன பண்றா, அந்த பழத்தை பறித்து சோதிச்சு தான் பார்த்துடலாம், ஆண்டவர் மாதிரியானா இன்னும் நல்லது தானே அப்படின்னுட்டு அவள் யோசித்து அவள் அங்கே முதல் பாவத்தை தொடங்குகிறாள். அப்போஸ்தலர் அஞ்சாம் அதிகாரம் ஒன்று ஏழு எட்டு ஒன்பது பத்து. அனனியாள் சப்பிராள் என்கிற கணவன் மனைவி, இவங்க கணவன் மனைவி. அங்க பாருங்க, பழைய ஏற்பாட்டுல ஏவாள் வந்து ஒரு தந்திரக்காரனுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தாள். இங்க கணவனும் மனைவியும் சேர்ந்து கடவுளுக்கே துரோகம் செய்கிறார்கள், கடவுளையே ஏமாற்றுகிறார்கள். இங்கே எப்படி என்றால், அவங்க நிலத்தை விற்று காசு கொண்டு வந்து பேதுருவிடம் கொடுக்கிறார்கள், அப்போஸ்தலரிடம். கணவனும் மனைவியும் பாவம் செய்ய ஒரு மனப்பட்டார்கள் என்று தான் வேதத்துல போட்டிருக்கு. அப்போ புருஷனும் மனைவியும் கணவனும் மனைவியும் சேர்ந்து செய்த பாவம் இது. ஒரு வீட்டை கட்ட வேண்டி அவர்கள் அவளும் வரா. பேதுரு கேட்கிறார், அவளுக்கு அதற்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னே தெரியல. வரா, வந்தபோது பேதுரு கேட்கிறார், ஐயம்மா எவ்வளோக்குமா வித்தீங்க? ஆமாங்க ஐயா, அவ்வளோக்கு தான் வித்தோம். ஆமா, இதோ பார், உன் கணவனை அடக்கம் பண்ணிவிட்டு வந்தவங்க வாசப்படியில் அவங்க கால்கள் நிற்கிது, உன்னை மறுபடியும் கூட்டின்னு போவாங்க. அதே இடத்தில் விழுந்து இறந்தாள். ஏன்னா ஏவாள் வந்து தந்திரக்காரனை மதித்தாள், அதனால் பாவம் பிறந்தது, துரத்தப்பட்டார்கள். இங்கே வந்து கணவனுடைய சொத்து, கணவனும் மனைவியும் சேர்ந்து அவர்கள் தங்கள் வீட்டை எப்படி கட்ட வேண்டும், நம்ம எப்படி வாழணும் அப்படின்ற நியமத்தை பாராமல் அவர்கள் செய்த தவறு இருவரையும் கொன்று போட்டது.
ஃபஸ்ட் பேசுனவங்க வந்து பிலால், ம் கணவருக்காக ஜெபித்தவங்க. இன்னொரு இன்னொருத்தர் முத்தா தேசத்துக்காக ஜெ ஜெபித்தோன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இதில் முக்கியமான காரியம் என்னன்னாக்கா, கீழ்ப்படிதல் வேணும், கடவுளுக்கு பயம் வேணும். அந்த பயம் தான் நம்மளை கடவுளுக்கு நல்ல நல்ல காரியத்தை செய்யறதுக்கு, ஜெபம் செய்கிறது சரி, வீட்டில் புத்திசாலித்தனமாக நடக்கிறது சரி, கடவுளுடைய பயம் தான் நம்மளை வழி நடத்தும். அதே போல் புத்தி இல்லாத ஸ்திரீயை ஒரு நல்ல ஒரு அழகான நம்முடைய மனித குலத்துக்கே தாயான ஏவாளை பற்றி பேசுகிறாங்க. அவங்க தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு புத்தி இல்லாத ஸ்திரீ யார் அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அவங்க கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலை. அங்கே ஒன்றே ஒன்று தான், கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலை. ரெண்டாவது ஆசை, நீ தேவர்களை போல ஆயிடணும்னு ஒரு ஆசை, பெரிய ஆசை வந்துடுச்சு. அதே ஆசை தான் இந்த தப்பினாளுக்கும் வந்துச்சு. சொத்து வித்துட்டு கொடுத்து கொடுத்துடலாமான்னு போகும்போது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சம் ஆசை, அந்த ஆசை அந்த ஆசை வந்ததுனால அவங்களும் தப்பு செஞ்சாங்க.
புத்தியுள்ள ஸ்திரீ எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்க போறோம். நம்ம வேதாகமத்துல பார்க்கும்போது அநேக புத்தியுள்ள ஸ்திரீகளை நம்ம பார்க்கிறோம் போறோம். எஸ்தர் எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தாக்கா, மிகவும் தாழ்ந்த குணம் உள்ளவர்கள், தேவனுக்கு பயந்து கீழ்ப்படுகிறவர்கள். இன்னொன்னு, அவங்களுடைய முகத்துல, எஸ்தருடைய முகத்துல சாந்தம், தாழ்மை, தேவனுடைய சாயல் அதுவும் இருந்ததுன்னு நம்ம பார்க்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நாலாவது வசனத்துல, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. தாழ்மை, கர்த்தருக்கு முன்பாக தாழ்ந்து பயப்படுகிறது. உம் அந்த அந்த ஒரு இது இருக்கணும் பெண்களுக்குள்ள அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம பார்க்கும்போது வந்துட்டு எஸ்தருக்குள்ள வந்து அந்த எல்லாருடைய நற்குணமும் இருந்ததை நம்ம பார்க்குறோம். பெர்சியா நாட்டுல இருந்தவங்க தான் நம்ம எஸ்தர் ராஜாத்தி. அப்பா அம்மா இல்லாத அவங்களுடைய சித்தப்பா தான் எடுத்து அவங்கள எஸ்தர் ராஜாத்திய வளர்த்தாங்க. மொர்தெகாய், அவருடைய பெயர் வந்துட்டு மொர்தெகாய். மொர்தெகாய் தான் எஸ்தரை வந்து வளர்த்தது. அவர் அவருடைய வார்த்தைக்கு வந்து அதிகமா கீழ்ப்படுகிறவங்க தான் நம்ம எஸ்தர் ராஜாத்தி. எஸ்தர் வந்துட்டு அதிகமா கீழ்ப்படிவாங்க. அவங்க என்ன சொல்றாரோ மொர்தெகாய் அதை தான் அவங்க செய்வாங்க, அது பிரகாரமா தான் அவங்க நடக்குவாங்க. அவங்க சித்தப்பாவுடைய வார்த்தைக்கு அதிக அதிகமா கீழ் கீழ்ப்படிந்து நடக்கிற பெண்ணா இருந்தாங்க. இன்னொன்னு கர்த்தருக்கும் பயந்து கீழ்ப்படிந்து நடக்கிற பெண்ணாவும் இருந்தாங்க. அப்போ வந்து எஸ்தர் கிட்ட போயிட்டு அவரு கேக்குறாரு, இந்த மாதிரி வந்து உன் உன்னுடைய ஜனத்தை வந்துட்டு அழிக்க போறாங்களே, எப்படி இந்த நேரத்துல நீ வந்துட்டு இப்படி அமைதியா இருக்கலாமா? நம்ம ஜனமே அழிஞ்சு போக போதே, இதை இதை காப்பாத்துறதுக்கு வந்து நீ என்ன வழி கண்டுபிடிச்சி என்ன வழி பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எஸ்தர் கிட்ட மொர்தெகாய் போய் கேட்கும்போது அப்போ எஸ்தர் வந்து ஒரு ஆலோசனை சொல்றாங்க. அப்போ எஸ்தர் வந்து மூன்று நாள் வந்துட்டு உபவாசிங்க, மூன்று நாள் வந்துட்டு உபவாசிங்க, நம்ம ஜனங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்க, யூத ஜனங்களுக்கு மூணு நாள் உபவாசம் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்தர் சொல்றாங்க மொர்தெகாய்க்கு. மொர்தெகாயும் அதே மாதிரி செய்யறாரு. அவங்க எஸ்தர் சொல்றாங்க, நானும் நான் மூணு நாள் உபவாசிக்கிறேன், என்னுடைய தாதிமார்களையும் நான் சொல்லிட்டு நான் அவங்களையும் உபவாசம் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு மூணு நாள் திறப்புல நின்று, மூன்று நாள் திறப்புல நின்று உபவாசித்து ஜெபிக்கிறாங்க. தன்னையும் தான் ஜனத்தையும் அழிக்க நினைச்ச ஆமானை பத்தி ஆமான் வந்து சதி செய்வதை ராஜா கிட்ட சொல்றாங்க, மன்னருக்கு வந்து எடுத்து சொல்றாங்க. மன்னன் வந்துட்டு உடனே கோவப்பட்டு இந்த மாதிரி நீ ஒரு காரியம் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஆமானையே அழிச்சு போட்டுட்டாரு. எஸ்தர் நிமித்தம் வந்துட்டு எஸ்தர் மூன்று நாள் உபவாசித்து ஜெபித்தது நிமித்தம், திறப்பின் வாசல்ல நின்று ஜெபித்தது நிமித்தம் எஸ்தரின் ஜனங்கள் வந்து விடுவிக்கப்பட்டார்கள் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். எஸ்தர் வந்து ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயா அந்த ஆலோசனை சொன்னதாலதான் அந்த மூன்று நாள் உபவாசம் எடுங்க, ஜெபிங்க, திறப்புல நின்று ஜெபிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலோசனை கொடுத்ததாலதான் அந்த யூத ஜனங்கள் வந்து மீட்கப்பட்டார்கள் அப்படின்னு.
அப்படி ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ எஸ்தர். ஆனாலும் எஸ்தரை பற்றி நீங்கள் இன்னும் அதிகமாக பேசியிருக்கலாம். நீங்கள் ஆமானை பற்றியும் முத்த மொர்தெகாயை பற்றியும் தான் கொஞ்சம் பேசிட்டீங்க. எனவே சப்ஜெக்டை பிடிச்சிங்க கரெக்டாக. ஸ்திரீ புத்தி உள்ள ஸ்திரீ இல்லை புத்தி இல்லாத ஸ்திரீ, அந்த ஸ்திரீகளை மட்டும் அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன பண்ணாங்க அதை மட்டும் பேச இனிமேல்ட்டு முயற்சி பண்ணுங்க.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பேருருவாகும் முன்னே.
பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே, என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே, பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே, என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே, பெயர் சொல்லி அழைத்தீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
இந்த வேளையில புத்தி இல்லாத ஸ்திரீயை பத்தி நாங்க சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கறது என்னன்னு சொன்னா, இன்னைக்கு புயல் காற்றெல்லாம் அதிகமா வீசும் பொழுது பெரிய பெரிய மரங்கள்லாம் உடைஞ்சு போயிடும். சில மரங்க வேரோட சாஞ்சு போயிடும். ஆனா புயலெல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு அந்த தண்ணியில இருக்கிற அந்த நாணல் வந்து ஸ்ட்ரைட்டா நிக்குமா. இன்னைக்கு நம்ம குடும்பங்கள்ல ஒரு ராணி என்ன பண்ணாங்கன்னா, ராஜாவை கைப்பிள்ளையா பழக்கி வச்சிருந்தாங்க. நீ சாப்பிடுனா சாப்பிடுறாரு, போனா போறாரு, வானா வர்றாரு. இன்னைக்கு குடும்பத்துல அதுதான் நடக்குது. பெண்கள் தான் அந்த ராஜா பேருக்கு தான் ஒரு ராஜா, ஆட்சி பண்ணது யாரு? அந்த ராணி தான். இன்னைக்கு அதுதான் நடந்துன்னு இருக்குது. ஆகையினால சில காரியங்களை நம்ம என்ன பண்றோம், விட்டு கொடுக்கறது இல்ல. நான் ஏன் விட்டு கொடுக்கணும், நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்றதுனால குடும்பம் இன்னைக்கு சீர்குலைந்து போய் காணப்படுகிறது. அப்ப இன்னைக்கு பணம் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், அதிகமா வசதியா இருக்கலாம், ஆனா குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆகையினால எந்த காரியத்துல நம்ம விட்டு கொடுக்கணும், எந்த காரியத்துல வளைஞ்சு கொடுக்கணுமோ அப்படி கொடுக்கும் போது நம்ம குடும்பம் கூட சீரா நிற்கும். ஆகையினால அந்த யேசபேலுடைய முடிவு என்னாச்சுன்னா சந்ததிக்கு சாபத்தை கொண்டு வந்தது. அந்த மாதிரி நம்ம இருக்காம நம்ம வந்துட்டு ஞானமா நடக்க கர்த்தர் உதவி செய்வார்.
ஒரு நீதிமொழிகளில் ஒரு அற்புதமான ஒரு பெண்ணை குறித்து நான் பார்த்தேன். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் இந்த வீட்டை கட்டுகிறது என்றால் பல குணங்கள் நம்மளுக்கு தேவை. முதலாவது எபிலிட்டி. கர்த்தர் அநேகருக்கு பல எபிலிட்டி கொடுத்திருக்கிறார், திறமைகளை கொடுத்திருக்கிறார். நன்றாய் பாடுறாங்க, நல்லா வீட்டை நிர்வகிக்கிறார்கள், கணவருக்கு பல ஆலோசனை கொடுக்கிற கொடுக்கிற ஸ்திரீகளும் உண்டு. வேதத்தில் அநேக காரியங்கள் இன்று இருக்கிறவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் விசேஷமாக இந்த நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது அவளுடைய திறமை. நானும் என் மகளும் சாலை கடக்க வேண்டிய ஒரு நேரம் வந்தது. அப்பொழுது அவளுக்கு வயது மூன்று. எதிர்பாராத விதத்தில் ஒரு வாகனம் எங்களை மோதி அடிக்கிறது போல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. உடனே அந்த பெண் அந்த சூழ்நிலையை சமாளித்து தப்பினாள். அந்த காட்சியை பார்த்த அவருடைய தகப்பன் அந்த குழந்தைக்குள்ளே இருந்த திறமையை கண்டுகொண்டு அவளுக்கு ஏதோ திறமை இருக்கிறது என்று அவளை பழக்குவித்தார். அவளுக்குள்ள காணப்பட்ட அந்த திறமை அவர் பலவித கடினமான பயிற்சிகளையும் உட்படுத்தினார். அவளும் தன் திறமையில் வெளிப்படுத்த ஆரம்பித்தாள். இன்றைக்கு ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கிறாள் என்று அவர் தகப்பன் சொன்னார். மூன்று வயதில் அவளுக்கு இந்த எபிலிட்டி, இந்த திறமை அவர் தகப்பன் கண்டுபிடித்து வளர்த்ததினால் அவள் புகழ்பெற்ற பெண்ணாக மாறினாள். இங்கே இந்த பெண்ணுக்கு ஒரு பியூட்டி இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அவளுடைய கேரக்டர். சுபாவத்தில் அழகா, என்னதான் பெண்கள் அழகா இருந்து சுபாவத்தில் அவர்கள் நல்லவர்களா இல்லை என்றால் அவர்களை யாரும் மதிப்பதில்லை. இந்த பெண் உடைய அழகு என்ன தெரியுமா? ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். வசனம் பத்து. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றது என்று அவளுக்கு என்று சொல்லியிருக்கிறது இந்த வசனம். அவளுக்குள் இருந்தது அவளுடைய நற்குணம், கொடுக்கிற குணம். மூன்றாவதாக இந்த பெண்ணுக்கு இருந்த விசேஷ குணம் என்ன என்ன இருந்தது தெரியுமா? ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். வசனம் இருபது. சிறுமைப்பட்டவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். சிறுமையானவர்களுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். இவள் நன்றாக உழைக்கிற பெண், நன்றாக சம்பாதித்து அதை தனக்கென்று மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல் விருப்பம் இல்லாமல் தன் வேலை ஆட்களுக்கு படி அளக்கிறாள். தன் வீட்டில் உள்ள எல்லோருக்கும் வேண்டிய ஆடைகளை வாங்கி வைக்கிறாள். அதே நேரத்தில் ஏழை ஏழைகளுக்கு கொடுக்கிறாள். வசனம் இருபத்தி நான்கு. பெண் அநேக பெண்களே குணசாலியாக இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாரிலும் மேல்பட்டவள் என்று புகழ்ந்தான்.
டாபிக் வந்து புத்தி இல்லாத ஸ்திரீ. ஆஹ், அந்த முதல் வார்த்தை பேசின ஸ்டெல்லா ஐந்து பெண்கள் கடைசியாக இதெல்லாம் என்னென்ன பண்ணாங்கன்னு சொன்னீங்க. சாராளை பற்றி நான் பேசுகிறேன். சாரி. ஸோ சாராள் வந்து தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை அவங்க அதை என்ன பண்ணிட்டாங்க, காத்துக்கொள்ளவில்லை. ஆண்டவர் கூட வாக்குத்தத்தம் அவங்களுக்கு பொறுமையாக இருந்து அதை பெற்றுக்கொள்ள அவங்களுக்கு முடியல. முடி ஆகையால் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு வேலைக்காரி ஒரு வேலைக்காரி கிட்ட ஒரு சந்ததி உருவாகும்படி செய்தார். பட் அந்த சந்ததி நமக்கு ஆசீர்வாதமாக இல்லை. அவங்க வந்து இன்னைக்கு நம்மளுக்கு எதிர்க்காக தான் ஆண்டவர் சொல்கிறார். அந்த ஆகாருக்கு என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஆதியாகமம் பதினாறு பன்னெண்டு, அவன் துஷ்ட மனுஷனாயிருப்பாய், அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாயிருக்கும், தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான், அவன் பெயர் இஸ்மவேல் என்று சொல்லி சொல்கிறார். ஸோ அந்த இஸ்மவேல் இன்னைக்கு இஸ்ரவேல் நமக்கு விரோதமாக இருக்கிறாங்க. ஸோ சாராள் அந்த புத்தியின்மையினால இது நடந்து கொண்டதினால் வாக்குத்தத்த அந்த அது எல்லாமே இந்த இப்படி ஒரு சந்ததி நமக்கு கிடைத்ததாக நம்ம படிக்கிறோம். அப்படி நம்ம இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து லோத்தின் மனைவி. லோத்தின் மனைவி நம்ம எடுக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, பேராசையினால் அவள் புத்தி இல்லாதபடி ஆண்டவர் சொல்கிற பேச்சை கேட்கல. புத்தி இல்லாத நடந்தாலும் என்ன ஆயிட்டா, உப்புத்தூள் ஆயிட்டா. உப்புத்தூள் ஆன பிறகு அவங்களுக்கு இருந்தது ரெண்டு பெண்கள். அந்த ரெண்டு பெண்ணுடைய சந்ததி சாப சாபத்துக்குள்ள ஆயிடுச்சு. அது உங்களுக்கு தெரியும் அந்த ஹிஸ்ட்ரி. ஸோ ஒரு தாய் கரெக்டாக இருந்து அந்த கீழ்ப்படிந்து புத்தி உள்ள நடந்ததா இந்த சந்ததி அந்த வாய்ப்பு நம்மளுக்கு இருக்காது. மோவாபியரும் அம்மோன் புத்திரர் இப்போ இதுவாக இந்நாள் வரைக்கும் அவங்க சபிக்கப்பட்ட ஒரு சந்ததி. ஸோ ஒரு பெண் புத்தி இல்லை, சந்ததி அழிஞ்சு போயிடுச்சு. இன்னொன்று வந்து இந்த புதிய புதிய ஏற்பாட்டில் நம்ம பத்து கன்னிகைகள், அதில் புத்தி உள்ள கன்னிகைகள் ஐந்து பேர், புத்தி இல்லாதவர்கள். ஸோ அந்த புத்தி இல்லாதவர்கள் அவங்க அந்த ஆண்டவருடைய வருகைக்கு காத்திரல. அவங்க என்ன அப்போ எண்ணெய் இல்லாதபடிக்கு, அவங்க காத்தில்லாதபடிக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நான் அறியேன் என்று சொல்கிறார். ஆனால் அப்படி நம்ம இன்றைக்கு அந்த புத்தி இல்லாதவங்கள மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம ஆண்டவருக்காக அந்த வருகைக்காக அவரை எதிர்பார்த்து கொண்டு அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் ஆவினாலும் ஜலத்தினாலும் நிரம்பி புத்தியுள்ள கன்னிகளாக நம்ம வாழ வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து மகிமைப்படாமல்.